அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட மற்றொரு கேள்வி. இதுக்கு முந்தைய வீடியோக்களில் இதில் இருக்க முக்கியமான முத கேள்வி இருக்குது. இது ரெண்டாவது கேள்வி. ஒரு காலியிடத்தின் நீளம் அகலம் கொடுத்துட்டாங்க, நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ளது. நீளம் அகலத்தை விட இருபது மீட்டர் குறைவு எனில் காலி இடத்தோட சுற்றளவு கேட்குறாங்க. நீளம் கொடுத்துருக்காங்க, அகலம் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னத்தில் கொடுத்துருக்காங்கன்னா விகிதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ விகிதத்தை நம்ம எதாவது நம்பராக மாற்றணுமா? அப்போ நீளம்ங்கிறது இங்கே நாலா, அப்போ நான் என்ன வச்சுக்கிறேன், நாலு ஏன்னு வச்சுக்கிறேன். நாலு ஏ. நான் ஏன் எக்ஸ்னு வைக்காம ஏ வச்சிருக்கேன்னா பெருக்கலும் எக்ஸும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால. அப்போ அகலங்கிறது என்ன ஆயிருது, அஞ்சு ஏ. இவங்க என்ன சொல்றாங்கன்னா நீளம் அகலத்தை விட இருபது மீட்டர் என்னவா இருக்கும், குறைவுங்கிறாங்க. அப்ப யாரை விட குறைவா இருக்கு, அகலத்தை விட நீளம் குறைவா இருக்கு. இப்போ அகலம் பெருசா தான் இருக்கு. இங்க நம்ம இதுல பா-, பா-, பார்த்தாலே தெரியுது. வேறுபாடுங்கிறது என்ன செய்யணும்னா பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழிக்கணும். அப்ப அஞ்சு ஏலேருந்து இந்த நாலு ஏவை கழிச்சா எவ்வளவு கிடைக்குதா, இருபது கிடைக்குதாம். அஞ்சு ஏல நாலு ஏ போச்சுன்னா நமக்கு என்ன இருக்கும், ஒரு ஏ. அப்போ ஒரு ஏவோட மதிப்பு என்ன, இருபது. அப்போ இதுலேருந்து நம்ம யாரை கண்டுபிடிச்சிடலாம், நீளத்தையும் கண்டுபிடிச்சிடலாம், அகலத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நீளங்கிறது எத்தனை ஏ, நீளங்கிறது நாலு ஏ. நம்பர் லெட்டர் சேர்ந்திருந்தா ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம், பெருக்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ நாலு பெருக்கல் இருபது எவ்வளோ, எண்பது. எண்பது ரைட்டா, எண்பது மீட்டர்னு வச்சுக்கலாம் உங்கள் மீட்டரில் கொடுத்ததுனால. அகலம், அகலம் எத்தனை ஏ, அஞ்சு ஏ. அப்போ அஞ்சு பெருக்கல் இருபது எவ்வளோ, நூறு. அப்போ நூறு மீட்டர். அவங்க கேட்டுக்கிறது பரப்பளவா சுற்றளவான்னு பார்க்குறப்ப சுற்றளவு கேட்குறாங்க. நான் சொன்ன மாதிரி தான் அளவைகளை பொறுத்த வரைக்கும் சுற்றளவுங்கிறது சுற்றி வர பக்கங்களை கூட்டணும். ஆஹ் செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காளிமனை செவ்வக வடிவத்தில் இருக்கிறதுனால செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் நீளம் அகலங்கிற ரெண்டு இருக்குது. ரெண்டையும் கூட்டணும்னா எத்தனை இருக்கும், ரெண்டு நீளம் ரெண்டு அகலம். அப்போ செவ்வகத்தின் சுற்றளவு செவ்வகம் பிராக்கெட்டில் பிராக்கெட்டில் போட்டுக்கணும். அது என்னது, காலி இடம். ரெண்டு நீளம் ப்ளஸ் அகலம். ரெண்டு நீளம் எவ்வளோ, எண்பது, அகலம் எவ்வளோ, நூறு. ரெண்டையும் கூட்டுங்க, நூற்றி எண்பது. ரெண்டு நூற்றி எண்பது எவ்வளோ கிடைக்கும், முந்நூற்றி அறுபது மீட்டர். இது யாரை குறிக்கும், சுற்றளவு. ரைட்டா? இது நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷன் ஆப்ஷன் யாரை குறிக்கும், ஆப்ஷன் பியை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.